நான் தற்பொழுது பூந்தோட்டம் என்ற இடத்தில் ரயில் நிலையம் அருகில்தான் நிற்கிறேன். அருகாமையிலேயே அரசலாறு என்ற மிக பெரிய ஆறு போகிறது. நாம் பார்க்கக்கூடிய இந்த ஆறு தான் அரசலாறு. காடு போல செடிகள் வளர்ந்திருக்கிறது. முன்பு அங்கே தண்ணீரும் இருக்கிறது. எதிர்த்தாப்பிலே தெரிகிறது அரசலாறு ரிவர். இதுதான் பூந்தோட்டம் ரயில் நிலையம். ஒரு மிகச்சிறிய ரயில் நிலையம்தான் பூந்தோட்டம். ஸோ நண்பர் வேலாயுதத்தை பார்ப்பதற்காகவும் மேலும் இங்கே இருக்கக்கூடிய இரண்டு கோயில்களை பார்ப்பதற்காகவும் தான் நான் இங்கு வந்தேன். பேருந்து மூலம் வந்தேன். இங்கே இறங்கி இந்த இடத்திற்காக ரயில் நிலையம் வர வேண்டும் என்பதற்காக வந்து இங்கே இந்த வீடியோவை எடுத்துக்கொண்டு இத்துடன் நான் முடிக்கிறேன். நல்ல வெயில், மணி பனிரெண்டு தாண்டி ஒரு மணி கிட்ட ஆகிவிட்டது. தெரியும், நண்பர் சாமி கணேசன் வருவேன் என்று சொன்னார். அது ஏனோ அவருக்கு வர முடியாமல் தடங்கலாகிவிட்டது. நான் மட்டுமே செல்கிறேன். வேலாயுதத்தை பார்த்துவிட்டு பிறகு நான் போக வேண்டும். அதுவே. ஒட்டக்கூத்தர். இது பூந்தோட்டத்தில் இருக்கக்கூடிய மகா சரஸ்வதி கோயில். ஒட்டக்கூத்தருக்கும் இரட்டை புலவர் என்றும் சொல்வார்கள். இந்த இடத்தை தானமாக கொடுத்ததாக வரலாறு சொல்கிறது. போட்டோ எடுக்கல, வெளியில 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 தான் வெளியில தான் என்று சொல்கிறார்கள். இது பழங்கால கோயில் என்று சொன்னாலும் இது ஒட்டக்கூத்தரை வைத்து இந்த கோயில் உருவாகிறது, சரஸ்வதி கோயில்.
இது பூந்தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில், சரஸ்வதி கோயில், மகா சரஸ்வதி கோயில் என்று சொல்கிறார்கள். இந்த இடம் ஆதனூரா கூத்தனூர் பூந்தோட்டம் சரஸ்வதி அம்மன் கோயில் சன்னதி முப்பத்தி நாலு கூத்தனூர் பூந்தோட்டம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐநூற்றி மூணு திருவாரூர் மாவட்டம். இதுதான் அந்த கோயில். இது பழமையான கோயில் என்று சொன்னாலும் அதனுடைய சரியான தோற்றம் எனக்கு தெரியவில்லை. நண்பர்கள் மூலம்தான் இந்த சரஸ்வதி கோயில் பற்றி தெரிந்து கொண்டேன். இது அருகாமையிலேயே அரசலாறு இருக்கிறது. அதனுடைய தெற்கு கரை ஓரம்தான் இந்த கோயில் அமைந்துள்ளது. அருகாமையில்தான் நண்பர் ஏவிசி கல்லூரியில் படித்த நண்பர் இருக்கிறார். அவரை பார்ப்பதற்காகத்தான் இங்கு நான் வந்தேன். கோயிலை பார்த்து விட்டேன். ஒட்டக்கூத்தர் பாடிய பாடல், அவருடைய பாடலுக்காக இங்கே இந்த இடத்தை தானமாக கொடுத்தார் என்பது. அந்த கோயிலின் அமைப்பு மற்ற எல்லாம் பார்த்தால் சுமார் ஒரு நூறு வருடங்களுக்குள்ளாக இருக்கும், அல்லது இருநூறு வருடங்களுக்குள்ளாகவே இருக்கும். சரஸ்வதி ஒரு விக்கிரகமாக சிலையாக அங்கே வைத்திருக்கிறார்கள். அதுதான் அதை பற்றிய தகவல். இங்கு நான் நண்பரை பார்ப்பதற்காகத்தான் வந்தேன். வேலாயுதத்தை பார்ப்பதற்காக வந்தேன். இன்னும் அவரை பார்க்கவில்லை. பூந்தோட்டம் ரயில் நிலையம் சென்று அதை பார்த்துவிட்டு இந்த சரஸ்வதி கோயிலையும் பார்த்துவிட்டு இப்போ நண்பரை பார்த்துவிட்டு திருவீழிசை மழலை அந்த கோயிலுக்கும் செல்ல வேண்டும். இரவுதான் மயிலாடுதுறை திரும்ப வேண்டும்.